வணக்கம் நண்பர்களே, இனிய மாலை வணக்கம். இந்த வீடியோ வந்து திங்கட்கிழமை வீடியோ தான். பொதுவாக திங்கட்கிழமையில் சிவபெருமானுக்கு ரொம்பவே விசேஷமான நாள். இன்றைக்கி நாள் வந்து எனக்கு 5 மணி போல் ஸ்டார்ட் ஆச்சு. வெளியில் வரத்துக்குள்ளே 5:15 ஆகிடுச்சு. ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு குளிச்சுட்டு வர்றதுக்கு. எப்போவுமே குளித்து முடிச்சுட்டு நம்ம வாசலில் கோலம் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். ஒரு நம்ம வந்து அந்த ஒரு ஃபீல் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். மழை வந்து இப்போ கண்டினியூஸாக 1 வீக்காக வந்து மழை அதிகமாக தான் இருக்குது. எப்போவுமே அந்த மழை பெய்யும்போது கோலம் போடவே முடியாது. ஸோ என்ன பண்ணுறது, அப்படியே வந்து ஒரு சிம்பிளான கோலம் போட்டாச்சு. எனக்கு வாசலில் கோலம் போடாமல் வீட்டில் பூஜை பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் நான் லேசான தூறல் இருந்துச்சு. என்னோடய வாசல் வந்து ரொம்ப அதிகமாக மழைக்கு நனையாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ஓரளவுக்கு போட்டு விட்டுட்டேன். கோலம் போட்டுட்டு 5:30 போல் கிச்சனுக்கு வந்துட்டேன். என்னோடய கிச்சன் ஒர்க் வந்து 5:30லேயே ஸ்டார்ட் ஆகிடும். ரெகுலராக என்னோடய ஒர்க் இது தான். இன்கேஸ் அன்றைக்கி ஏதாவது ஃபெஸ்டிவல் டேஸ் இருக்குது, இல்லை ஃப்ரைடே அன்னைக்கு, ஃப்ரைடே அப்படின்னா ஃப்ரைடே அன்னைக்கு கண்டிப்பாக என்னோடய கிச்சனில் வந்து நான் ஒரு 8 மணி போல் தான் வருவேன். அதுக்குள்ளே காஃபி வந்து அவர் தான் எனக்கு போட்டு கொடுப்பாரு ஃப்ரைடே அன்னைக்கு. ஸோ என்னோடய ஒர்க் வந்து ஃப்ரைடே அன்னைக்கு பூஜை பண்ணிட்டு தான் காலையிலேருந்து என்னோடய பூஜை அறையில் தான் இருப்பேன். ஸோ பூஜை முடிச்சுட்டு நான் வந்து கிச்சனுக்கு வருவேன். சில நேரம் ஏதாவது காரணம் இருக்குது, இல்லை தள்ளி வச்சுருக்கேன் பூஜை நேரத்தை அப்படின்னா அப்போ வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். இன்றைக்கி வந்து சுண்டல் வந்து ஊற போட்டிருக்கேன். பூரி கொண்டக்கடலை கறி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரைஸும் வந்து ஊற போட்டுட்டேன். நமக்கு வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டு காஃபி தான். ஸோ காஃபி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லா ஒர்க்கும் பார்க்க ஆரம்பிப்பேன். அவரும் வந்து எழுந்து வந்துட்டதால் காஃபி வந்து போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி வந்து பாவக்காய் தொக்கு செய்யணும். இந்த டிஷ் வந்து ஆல்ரெடி கேட்டிருக்கீங்க, நான் இது வரைக்கும் ஷேர் பண்ணலை. ஸோ கண்டிப்பாக ஒரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். கசப்பே இருக்காது, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சாப்பிட பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா இந்த பாகக்காய் வந்து சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து இந்த பாகக்காய் தொக்கு ரொம்ப பிடிக்கும். வெறுமனே சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சூப்பராக ஒரு ஃபில்டர் காஃபியோட என்னோடய டே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. யாருக்கெல்லாம் வந்து காஃபி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து காஃபி லவர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. என்னவோ தெரியல, எனக்கு டீயை விட காஃபி வந்து ரொம்ப பிடிக்கும். டீ வந்து அதிகமாக நான் எடுத்துக்க மாட்டேன். டீ சாப்பிட்டா எனக்கு ஒரு மாதிரி குமட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் மோஸ்ட்லி காஃபி தான். அதுவும் பெர் டேக்கு நான் ஒரு 2 டைம்ஸ் அந்த மாதிரி நான் எடுத்துப்பேன், அவ்வளோதான். ஸோ காலையில் என்னோடய டே வந்து இப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு. வெளியில் லேசான தூறல், அழகாக அந்த கிளைமேட் வந்து பிடிச்சிருக்கு. ஆனால் இருந்தாலும் நம்முடைய இயல்பான வாழ்க்கை வந்து பாதிக்கப்படுது இல்லையா? ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மழை வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், கொண்டக்கடலை கறிக்காக தான். அதையும் வந்து தாளித்து விட்டுட்டு நம்ம வந்து லஞ்சுக்கு பேக் பண்ணணும். இன்றைக்கி லஞ்சுக்கும் வந்து நான் இதுதான் கொடுக்க போகிறேன். ப்ளஸ் வந்து ரசம், தயிர் இதெல்லாம் இருக்குது. அவனுக்கு வந்து, அதாவது என்னோடய பையனுக்கு வந்து இந்த ஆஃப்டர்நூன் லஞ்ச் கொடுக்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவன் வந்து ரைஸாக கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறான். இந்த டிஃபன் ஐட்டம் அதுதான் வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறான். இட்லி, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி தான் அவன் விரும்பி சாப்பிட்றான். ஆனால் அதை எப்படி மதியத்துக்கு கொடுத்து விடுறது அப்படின்னு எனக்கும் தயக்கமாக இருக்கு. குழந்தைங்க வந்து ஏன் இந்த ரைஸ்னாலே பிடிக்க மாட்டேங்குது அவங்களுக்குன்னு தெரியல எனக்கு. அந்த இட்லி காலையில் செஞ்ச இட்லி எப்படி மதியம் வரைக்கும் வச்சு சாப்பிட்றான் அப்படின்னு தெரியல. ஆனால் அந்த இட்லி தான் அவனுக்கு பிடிக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஈவன் இந்த பூரி சப்பாத்தி கூட ஓகே, ஆனால் இட்லி வந்து இட்லி தோசை இந்த மாதிரி தான் அவன் வந்து லஞ்சுக்கு கேட்குறான். ரைஸ் கொடுத்து விட்டா அப்படியே ரிட்டன் எடுத்துகிட்டு வந்துடுறான். என்ன பண்ணுறதுனே தெரியல. நீங்கள் எப்படி குழந்தைக்கு வந்து அந்த மாதிரி பழக்குறீங்க, அவங்க எப்படி ரைஸ் வந்து பழகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அவனை சாப்பிட வைக்கிறது எனக்கு பெரிய போராட்டமாக இருக்குது. அழகாக பாவக்காய் தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து எங்கள் வீட்டில் எல்லாருடைய ஃபேவரட் டிஷ் கூட. இதுக்கு வந்து சாம்பார், ரசம் எதுவுமே தேவையில்லை. வெறுமனே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து இதை தோசை கூட கூட சாப்பிடுவேன். என்னோடய ஃபேவரட் டிஷ் இது. இன்றைக்கி குழந்தைக்கு வந்து புளி சாதம், அதுக்கப்புறம் கொண்டக்கடலை ஸ்நாக்ஸ் வந்து வச்சுருக்கேன். அவன் வந்து குழம்புல போட்டுட்டா சாப்பிட மாட்டான். அதனால அவனுக்கு தனியாக ஸ்நாக்ஸ்க்குன்னு எடுத்து வச்சுட்டேன். இப்படி கொடுத்துட்டா சாப்பிடுவான், குழம்புல போட்டுட்டா அது காரம் அப்படின்னு சொல்லுவான். இந்த புளி சாதம் கூட அவனுக்கு அதாவது கடலக்கொட்டை சாதம் அப்படின்னு சொன்னால் தான் சாப்பிடுவான். இதில் வந்து வேர்க்கடலை அதிகமாக போட்டு செய்யணும். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸும் கொஞ்சம் வச்சுருக்கேன். ஏன்னா அவனுக்கு வந்து இப்போ 2:30 வரைக்கும் ஸ்கூல் இருக்குது. ஸோ இடையில வந்து அவன் சாப்பிட மாட்டான், சரியாக சாப்பிட்றதே கிடையாது. அதனால ஸ்நாக்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்து விடுவேன். ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சுண்டல், நட்ஸு இந்த மாதிரி கொஞ்சம் கொடுத்து விட்டுருவேன். ஏன்னா அவன் சாப்பாடு வந்து லன்ச் எப்படி கொடுத்து விட்றனோ அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு வரும். ஸோ வீட்டுக்கு வந்தாலும் சரியாக சாப்பிட்றதில்ல, அது விளையாட்டு அந்த மாதிரி இருக்கான். ஸோ ஸ்கூல் போனதுலேருந்தே சரியாக சாப்பிட்றதில்ல, என்னன்னு தெரியல. அந்த டைம் வந்து அவனுக்கு கரெக்டாக பிக்கப் ஆகலை போல் இருக்குது. அவன் தூங்குற டைமு ப்ளஸ் இந்த சாப்பிட்ற டைம் இது எல்லாமே மாறி போச்சு. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கணும்ல குழந்தையோட ஆக்டிவிட்டீஸில். அவங்க வந்து ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபுல் டே எனக்கு அந்த ஆஃப்டர்நூன் ஒர்க்கெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஈவினிங் வந்து 4 o'clock start ஆன மழை நிற்கவே இல்லை. அப்படியே நைட்டு ஃபுல்லாக மழை கண்டினியூஸாக இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. வாசலுக்கே வெளியவே போக முடியல. ஃபுல்லாக அந்த பார்க்கிங் ஏரியா ஃபுல்லாக தண்ணி தான் மொத்தமாக வந்து இருந்துச்சு. வெளியில் கால் கூட வைக்க முடியல. ஒரு 4 மணி போலவே மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்போவே வந்து இருட்டாயிடுச்சு வீடே.
இன்னைக்கு
திங்கட்கிழமை அப்படிங்கிறதால சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஏன்னா திங்கட்கிழமையில மாலை நேரத்தில் அபிஷேகம் செய்கிறது ரொம்பவே விசேஷமானது. அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் பிறை ஆரம்பிக்கிறதால சிவபெருமானுக்கு மூன்றாம் பிறை ரொம்பவே விசேஷம். சிவபெருமான் தன்னுடைய ஜடாமுடியில் அணிந்திருக்கிறதும் மூன்றாம் பிறை தான். அதனால இந்த நாளில் வந்து நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்யறது ரொம்பவே விசேஷமானது. மனோகாரகன் அப்படின்னு அழைக்கப்படுகிற சந்திர பகவானை தன்னுடைய ஜடாமுடியில் தரித்ததால் சந்திரசேகரராக நமக்கு அருள்பாலிப்பவர் எல்லாம் வல்ல இறைவனான நம் சிவபெருமான். இன்னைக்கு வந்து அபிஷேகத்துக்கு நான் பால் எடுத்து வைக்கல. காலையில் வந்து மொத்தமாக காய்ச்சிட்டேன். எப்போவுமே ஈவினிங் அபிஷேகம்னா ஈவினிங் போல் பால் வாங்கிட்டு வந்து அபிஷேகம் செய்வேன், ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வருவேன். ஸோ மழை அப்படிங்கிறதால என்னால் வெளியில் போக முடியல. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி திங்கட்கிழமை கம்பல்சரி மகாதேவருக்கு எனக்கு அபிஷேகம் செஞ்சே ஆகணும். அதை என்னால் செய்யாமலாம் இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது பாலும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சுத்தமான தண்ணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக வெட்டி வேர் போட்டுட்டு வாசனை நிறைஞ்ச மலர்கள் வந்து அதில் போட்டுக்கிட்டேன். இதுதான் இன்றைக்கி வந்து என்னுடைய மகாதேவருக்கு அபிஷேகமாக இருக்க போகுது. அவருக்கு வந்து சுத்தமான தண்ணீர் வச்சு கூட அபிஷேகம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இதுவுமே வந்து எனக்கு மன நிறைவான அபிஷேகம் தான். நான் வந்து எப்போவுமே சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறேன் அப்படின்னா பால், தயிர், சந்தனம், பன்னீர், அதுக்கப்புறம் திருநீர் இதெல்லாம் வச்சு அபிஷேகம் செய்கிறது உண்டு. வெறுமனே எப்படி நம்ம வந்து சந்தனம், திருநீர் வச்சு அபிஷேகம் செய்கிறது? ஏன்னா இனிஷியலாக நம்ம அபிஷேகம் செய்யும்பொழுது பால் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கணும். ஸோ எடுத்த உடனே நம்ம விபூதி அபிஷேகம் அப்படிங்கிறது சரியாக இருக்காது. அப்படிங்கிறதால இன்றைக்கி சுத்தமான ஜலம் வச்சு அவருக்கு அழகாக மந்திர உபச்சாரம் செஞ்சு நான் வந்து அபிஷேகம் செஞ்சுட்டேன். மந்திரங்கள் படிக்கும்போது, அதாவது சிவபெருமானுடைய மந்திரங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. அது வந்து எவ்வளோ இருக்குது. சிவபெருமானை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டாலே அவருடைய மந்திரங்கள் உச்சரிக்கிறது தான் பெரும் பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். அந்த அளவுக்கு சிவன் மேலே நம்ம பித்தா மாறிடுவோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து மந்திரங்கள் இருக்குது. அந்த மந்திரங்களை உச்சரிச்சுட்டே நாம் வந்து அபிஷேகம் செய்யலாம். பெரும்பாலும் அபிஷேகம் செய்யும் பொழுது நம்ம வந்து இந்த சிவகாயத்ரி மந்திரங்கள் சொல்லலாம், ருத்ர நாமம் சொல்லலாம், அதுக்கப்புறம் வந்து மிருத்யுஞ்சய மந்திரம் சொல்லலாம். நிறைய இருக்குது. எதுவுமே தெரியல அப்படின்னா கூட சிவாய நம அப்படிங்கிற பஞ்சாட்சரம் சொல்லி நாம் வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு ரொம்பவே எளிமையாக அவருக்கு வந்து அபிஷேகம் செஞ்சுருக்கேன். இதை வந்து உங்கள் கூட ஏன் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, அபிஷேகம் செய்யும் பொழுது நிறைய ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, பால் இல்லாமல், அதாவது அபிஷேக பொருட்கள் இல்லாமல் எப்படிங்க அபிஷேகம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காகவே நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். நான் மோஸ்ட் ஆஃப் the டே வந்து என்கிட்ட இந்த மாதிரி பால் வாங்க எனக்கு நேரம் இல்லை, மறந்துட்டேன் அப்படின்ற பட்சத்தில் நான் இந்த மாதிரி அபிஷேகம் செய்யறது உண்டு. சிவலிங்கத்திற்கு மட்டுமல்ல, எல்லா சுவாமிக்கும் இதே முறைப்படி நான் அபிஷேகம் செய்வேன். நம்ம அபிஷேக பொருட்கள் வந்து விஷயம் கிடையாது, நம்ம அந்த அபிஷேக பொருளை நம்ம எப்படி மாற்றிக்கிறோம் அப்படிங்கிறது தான் விஷயம். ஸோ அழகாக அவருக்கு அபிஷேகம் செஞ்சு காலையிலே வந்து பூ பறித்து வச்சுருந்தேன். நல்ல வேளை மழை வந்துருச்சு, காலையிலே பறித்து வச்சுருந்தேன். அந்த மலர்களையே இறைவனுக்கு சமர்ப்பணம் பண்ணி வழிபாடு முடிச்சிருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சிவபெருமானை பற்றி நிறைய வீடியோ கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ருத்ராட்சம் பற்றின வீடியோ கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். Thank you so much. Bye.